என்று இந்த இதை கண்கால் என்று சொல்கின்ற நான் வந்தன வந்தன நான் நான் வந்தன நான் என்று இங்கே நான் என்பதற்கு ஏற்ப இது இயல்பாக வந்தன நான் என்று முடிகின்றது. நீ வந்தனே என்று முடிகின்றது. இவ்வாறு அந்த ஒரு இது பழந்தமிழ் கூறாகத்தான் இருக்கணும். தொல்காப்பியத்திலே இதை குறிப்பிடவில்லை. தொல்காப்பியர் யாழ்ப்பாண தமிழை பற்றி ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இனி தொல்காப்பிய ஆராய்ச்சி செய்கின்றவர்கள் யாழ்ப்பாண தமிழும் தொல்காப்பியம் என்று ஆராய்ச்சி செய்து பார்த்தால் இந்த கூறுகள் தொல்காப்பியத்திலே சொல்லப்படவில்லை. அவன் வாரான், அவன் வந்தான், இதெல்லாம் நம்ம இதுல இருக்கு. ஆனால் அவ அவ வந்தா, அவ அவ வந்தா, அவ என்பது பெண் பெண்பாலை குறிக்கின்றது. அவ என்றால் பல பேரை குறிக்கின்றது. அவ வந்தா என்ற சொ அந்த அந்த சொல் வடிவம் அங்கே இருக்கின்றது. நேரம் குறைவாக இருப்பதனால் இன்னும் சிலவற்றை மட்டும் கூறி நான் முடிக்க விரும்புகின்றேன். ஆனால் ஒரு ஒரே ஒரு ஒரு வேறுபாடு, இலக்கண வேறுபாடு, போச்சினம் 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 என்றால் நமக்கு புரியாது. அவர்கள் போனார்கள். செய்யினம் அவர்கள் செய்தார்கள். படிப்பினம் அவர்கள் படித்தார்கள். இந்த வழக்காறு நம் தமிழில் இல்லை. எப்படி இது அம் என்று வருகின்றது என்று நான் ஆராய்ந்து பார்க்கும்போது தாம் வந்தன வந்தன வந்தார்கள் என்று சொல்கின்றோம். ஆனால் தாம் வந்தனம் என்று சொல்லலாம். தாம் வந்தனம் என்று சொல்வதை போல இவர்கள் தாம் போச்சினம் அவர்கள் போனார்கள் என்று அந்த அதற்கு காரணம் சொல்ல நான் விரும்புகின்றேன். அடுத்தது, நாம் மரியாதை மரியாதை வந்து நம்ம கொங்கு நாட்டில் தான் நிறைய மரியாதை இருக்கிறது. ஆனால் அதே அதே போல யாழ்ப்பாணத்திலே மரியாதை ஒருவர் பெயர் இன்னும் முடிந்தால் இர் என்று மாற்றி விடுகின்றார்கள். சுப்பிரமணியன் என்பதை சுப்பிரமணியர் என்பார்கள். செல்வத்தா செல்வத்துறையன் துறையர் என்று மாற்றி விடுவார்கள். பொன்னம் பலர் என்று கூறுவார்கள். மயிலர் என்று கூறுவார்கள். மயிலன் மயிலன் என்பதை மாணிக்கத்தார் என்பார்கள். மாணிக்கத்தை மாணிக்கத்தார். நாம் வாசுப மாணிக்கம் மாணிக்கனார் என்று கூறுகின்றோம். மாணிக்கம் என்பதே நல்லா இருக்கும். அதை வந்து மாணிக்கன் என்று ஒருமையாக்கி அப்புறம் ஆர் சேர்த்து மாணிக்கனார் என்று கூறுகின்றோம். நமக்கு ஒரு ஆர் விகுதி வர வேண்டும் என்பதற்காக முதல்ல ஒரு ஒரு ஒருமையாக்கி அப்புறமேல் பன்மையாக்குகிறோம். ஆனால் அவர்கள் அதற்கு பதிலாக அத்துசாரி அத்துசாரியை தொல்காப்பியத்திலே காணப்படுகின்றது. அதை இவர்கள் பயன்படுத்தி மாணிக்கத்தார் என்று கூறுகின்றார். அதே மாதிரி பொன்னம்பலத்தார் பொன்னுத்துறையார் என்று கூறுகின்றார்.
இது சில வேற்றுமை உருவுகள் வேறுபாடுகள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் சொல்வதற்கு நேரம் இல்லை. பழமையான பழம் தொன்மை, அதாவது யாழ்ப்பாண தமிழர்கள் எங்கு இருக்கின்றார்கள், அது ஏதோ பேசுகின்றார்கள் என்றுதான் நான் நினைக்கின்ற மொழி. யாழ்ப்பாண தமிழை ஆழ்ந்து கவனித்தால் மிகவும் தொன்மையான வழக்காறுகளை கொண்டிருப்பதை கண்டு நாம் மகிழ்கின்றோம். ரொம்ப அருமையான, அதாவது செம்மொழி என்பதற்கு யாழ்ப்பாண Tamil தான் எடுத்துக்காட்டாக இருக்கிற இக்காலத்து கலப்பு தமிழை நாம் எடுத்துக்காட்டாக கூற முடியாது. சில எடுத்துக்காட்டுகள் நாம் பார்க்கலாம். உழவாரம் என்ற சொல் நாம் மறந்துவிட்டோம். அதாவது அப்பர் பெருமானை பற்றி நினைக்கும் போதுதான் உழவாரப்படை இருக்கிறது. ஆனால் அவர்கள் இன்னும் உழவாரத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். சாக்காடு அது சங்க இலக்கியத்தில் வருகின்றது, திருக்குறள் வருகின்றது. ஆனால் அதை நாம் மறந்துவிட்டோம், வழக்கத்தில் இல்லை. ஆனால் அவர்கள் சாக்காடு என்பதை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு மரபு தொடர், சாக்காட்டி போட்டான் என்றால் அவனை கொன்று விட்டான், சாக்காட்டி போட்டான் கொன்று விட்டான். நாம் சாக்காட்டு சாக்காடு என்பது சாக்காட்டி என்றால் ஏதோ ஒரு காரணம் சொல்லி என்ற ஒரு பொருள். ஆனால் சாக்காட்டி போட்டான் என்றால் கொன்று விட்டான் என்பது பொருள். சங்கத்து சங்க இலக்கியத்திலே புற்கை என்ற சொல் வருகின்றது. புற்கை என்றால் கஞ்சி, சோறும் கஞ்சியும் சேர்ந்த அந்த உணவு, வெறும் கஞ்சி அல்ல, அந்த சோறும் கலந்ததை புற்கை என்று சொல்கின்றோம். அவர்கள் இன்னும் அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். புற்கை என்ற சொல்லை அவர்கள் புக்கை என்று கொஞ்சம் மாற்றி சொல்கின்றார்கள். பழந்தமிழே ஆறு என்றால் வழி, ஆற்றுப்படை. அதை இன்னும் அவர்கள் பயன்படுத்துகின்ற ஆறு என்ற சொல்லை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆறு காட்டி என்றால் வழிகாட்டி என்பது பொருள். அவர் யார்? அவர் ஆறு காட்டி. ஆறு காட்டி என்றால் வழிகாட்டி. ஆறு என்பது வழி என்ற பொருளை அவர்கள் இன்னும் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி அகழான் என்றால் நமக்கு மறந்து போச்சு. பெருச்சாலியே அகழான் என்று சொல்வார்கள். அகராதில் தான் பார்க்கணும். அகழான் என்றால் என்னென்றால் பெருச்சாலி, அது பழஞ்சொல், அதை இன்னும் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி முதுசொம் பிதிரார்ஜித சொத்து என்று நாம் வடமொழியிலே சொல்லுகின்றதை முதுசொம் சங்க இலக்கியத்திலே சொம் வருகின்றது. அதை அந்த முதுசொம் என்ற அந்த முது என்ற சொல்லை பயன்படுத்தி பிதிரார்ஜித சொத்தை எவ்வளவு அழகான சொல்ல வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் நாம் என்னுடைய வேண்டுகோள், நம் தமிழர்கள் யாழ்ப்பாண தமிழை கற்று அதில் உள்ள அருமையான பழஞ்சொற்களை எல்லாம் மீண்டும் நாமும் பயன்படுத்தி பெருமைப்பட வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. களவு என்பது திருட்டு. ஆனால் இங்கே தொல்காப்பியத்திலும் இருக்கிறது, திருக்குறளும் இருக்கிறது. ஆனால் அதை நாம் இப்போது பழக்கப்படுத்த வழங்குவதில்லை. ஆனால் களவிட்டுத்தான், கள களவெடுத்தான், களவெடுத்தான் என்றால் திருடினான் என்பது பொருள். இன்னும் இன்னும் சில மணித்துளிகளை முடித்து விடுகின்றேன். ஒழுக்கு என்பது திருக்குறளில் வானின்று அமையாது நேரனின் ஒழுக்கு என்று வருகின்றதே, ஒழுக்கு அந்த ஒழுக்கு திருக்குறளில் வருகின்றது. அதை ஒழுகின்ற வானத்திலிருந்து ஒழுகின்ற தன் மழை, அதை நீரின்றி அமையாத உலகு என்ற சொல்லிலே குறளிலே கூறுகின்றார். ஆனால் ஒழுகு ஒழுகு நீர் என்பது மழை நீரை குறிக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே ஒழுகு நீர் என்றால் மழை நீரை குறிக்கின்றது. அதே மாதிரி கோணாய், நாம் ஓனாய் என்று மாற்றிக்கொண்டோம். கோணாய் என்பது அந்த உல்ஃப் என்ற அந்த ஓநாயை குறிக்கின்றது. ஆத்திச்சூடியில கொண்டாட்ட கூடாது என்று நாம் சொல்கின்றோம். கூடாது, கூடாட்டு, கூடாட்டு என்று சொல்லி வருகின்றது. ஆனால் அவர்கள் அதை பெயர்ச்சொல்லாக கூடாட்டம் என்று கூறுகின்றார்கள். கூடாட்டம் என்றால் ஏமாற்று என்ற பொருளிலே வழங்குகின்றார்கள். தாதை என்ற சொல் அவர்கள் தந்தையும் குறிக்கும், தாத்தாவையும் குறிக்கும். அதுக்கு பொதுவாக பயன்படுத்துகின்றார்கள். நாம் தந்தைத்தான் குறிக்கின்றோம். அது நம்ம வழக்கத்தில் இப்ப மறந்து மறைந்து விட்டது. தும்மை என்பது கம்பராமாயணத்தில் வருகின்றது. அதை பற்றி ஒரு கதை கூட இருக்கிறது. தும்மை என்றால் அர்த்தம் தெரியவில்லை என்று அவர் காலத்திலே, கம்பர் காலத்திலேயே சில பேர், சில புலவர்கள் என்ன பொருள் என்று தெரியாமல் விழித்தார்கள் என்று நாம் போறோம். தும்மை தும்மை என்பதை இன்னும் பயன்படுத்துகின்றார்கள். மழை நீரை தும்மை என்று இன்னும் கூறுகின்றார்கள். துறிஞ்சில் என்பது வவால், நாம் பயன்படுத்துவதில்லை. சரி, இன்னும் நேரம் என்பதனால அவற்றையெல்லாம் வைத்தூர் போல கெடும் என்று திருக்குறள் வருகின்றது. அவர்கள் இன்னும் வைத்தூர் என்பதை வைக்கோல் என்ற பொருளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். திருக்குறள் சொற்கள், சங்க இலக்கிய சொற்கள், பழந்தமிழ் சொற்கள் எல்லாவற்றையும் அவர்கள் பாதுகாத்து வைத்திருப்பதை பார்க்கும்போது நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே மாதிரி நுழம்பு என்ற சொல் நமக்கு தெரியாது. நுழம்பு என்றால் மஸ்கிட்டோ, கொசு, கொசுவைத்தான் நுழம்பு என்று கூறுகின்றார்கள். இன்னும் ஒரு சில, அதாவது சில சொற்களை மட்டும் கூறி அமைகின்றேன். அரலை அரலை பெயர்ந்து போச்சோ என்று அவர்கள் கூறுவார்கள். அதாவது அவனுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சோ. இதெல்லாம் நமக்கு எல்லாம் பெக்குலியர் பெக்குலியர் பிரேசஸ். அறவிடு என்றால் கடனை அடைத்து விடு, அறவிட்டான், கடனை அடைத்து விட்டான், அறவிடு என்று கூறுகின்றார்கள். உலாந்தா என்றால் உலாந்தா சேவையர், உலாந்தா என்றால் லேண்ட் சர்வேயர்ஸ், அதாவது நில அளவையாளரை உலாந்தா சேவையர் என்று கூறுவார்கள். மணிக்கூடு என்று சொல்றாங்க. நாம் மணிக்கூண்டு அல்லது கடிகாரத்தை மணிக்கூடு என்று கூறுகின்றார்கள். இதை
அடுத்த பேட்டர்ன்ல வந்து சொல்லுங்க. எல்லா எக்ஸாம்பிளும் வேண்டாம்.
சார் மணி.